கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நல்ல ஒரு வார்த்தையை உங்க முன்னால சொல்ல கர்த்தர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். உங்கள் தடைகள் நீங்கிறது, எல்லா தடையும் உடைத்து போடுகிறார். கர்த்தர் முன்ன போறார், முன்னணியில உங்களுக்காக நடந்து போறார், உங்க கூட நடந்து போறார். வாசிங்க, மீகா எழுதின புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். தடை யார் உங்களை தடைப்படுத்தினாலும் வாய்ப்பே இல்லை. ஆபிரகாம அமல் அபிமெலேக்கு தடைப்படுத்தணும்னு நினைத்தான். பாருங்க, கர்த்தர் அவனுக்காக அபி ஆபிரகாமுக்காக யுத்தத்துல வந்து நின்றார். எந்த காரியத்துல தடை? உங்களுடைய வளர்ச்சியில, உங்க பிள்ளைகளுடைய காரியங்களை, திருமணத்துல தடையா? நமக்கு மருந்து இருக்குங்க. ஆபிரகாம் சொன்னார்ல, நாங்கள் வழிபடுகிற தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி பிரயாணம் வாய்க்க பண்ணுவார். வாக்குத்தத்தத்தை சொல்லுங்க, தடை நீங்கும். நீங்க எந்த வாசல், எந்த கவர்மெண்ட் அலுவலகமா இருந்தாலும் சரி, எதுக்கா இருந்தா நீங்க போங்க, உங்களுக்கு முன்னால தூதனை அனுப்புவார். நான் நேற்றைக்கு எனக்கு இந்த பட்டால கொஞ்சம் எனக்கு ஸ்பெல்லிங் எல்லாம் பேர்ல மிஸ்டேக் போனேன். எனக்கு முன்னால கர்த்தர் போயிட்டாரு. நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நடக்கல. ஆனா இன்னைக்கு இந்த வாக்கு தத்தத்தை தந்த கர்த்தர் வாக்கு தத்தத்தை பெற்றனா இதை ஜோலி ஜோமனி போனேன், என்னுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிட்டுங்க. கர்த்தர் முன்ன போனார். என்னை பார்த்தோன்ன வாங்க ஐயா உட்காருங்க, அவ்வளவு மரியாதை. கர்த்தர் அப்படி என்னை கனப்படுத்தினார். என்ன பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா கர்த்தர் என் முன்னணியில் நடந்து போகிறார். இந்த வாக்குத்தத்தம் தாங்க. அவர் ராஜா அவர்கள் முன்னணியில், கர்த்தர் முன்னணியில் நடந்து போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் உங்க முன்னால போறார், உங்க பிள்ளைகளுக்கு முன்னால போறார். பிரயாணம் போவீங்க, உங்க முன்னால போவார். உங்க பிள்ளைகளோடு குடும்பத்தோடு பிரயாணம் போவீங்க, கர்த்தர் முன்னணியில் போவார். அவர் முன்ன போறதுனால எந்த தடையும் இல்லை. பேங்க் லோன் போட்டிருப்பீங்க, கிடைக்கும். எந்த எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தர் முடித்து தருவார். அவர் முன்னணியில் நடந்து போறார். எங்களால தேவைப்படுறேன், எங்களுடைய காரியங்களை முடித்து எங்க முன்னணியில் நடந்து போய் எங்களுக்கு பெரிய ஜெயத்தை கட்டளையிட வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.